Hello friends, good morning. இன்றைக்கி ஒரு மார்னிங் விளாக் தான் பார்க்கலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நைட்டே வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் படுத்தேன். எல்லாத்தையும் கழுவிட்டு இந்த சிங்கெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு இந்த நம்ம பாத்திரம் விளக்கி வைப்போம்ல, அந்த கூட இருந்த இடம் இது வந்து சுண்ணாம்பு தண்ணி இந்த ஏரியாவில். அதனால் என்ன தான் கழுவுனாலும் இந்த மாதிரி தான் ஆகிடுது. நான் நைட்டே வந்து இந்த ஏரியாவில் மட்டும் ஆலா போட்டு தேய்ச்சி வச்சிருந்தேன். ஆலா போட்டால் கொஞ்சம் வந்து வெள்ளையாக இருக்கும். நான் ஆலா போட்டு தேய்ச்சி வச்சுட்டு படுத்தேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி கழுவுனேன். அப்பயுமே அந்த இடம் இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாத்திரம் விளக்கி கழுவுவோம்ல வைப்போம்ல, அந்த பேஸ்கட்டையும் ராத்திரி நல்லா விளக்கி கழுவி இந்த மாதிரி கவுத்துட்டு தான் கவுத்து வச்சு தான் அந்த இடத்தையும் கழுவுனேன். இப்போ வந்து அந்த இடத்துலையே இந்த கூடையை வச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுப்பு அந்த பிளேட்டெல்லாம் வந்து விளக்கி தான் வச்சேன். அதையுமே இப்போ எடுத்து நம்ம செட் பண்ணிக்கலாம். நைட்டு நம்ம இந்த மாதிரி க்ளீனாக செஞ்சுட்டு படுத்தா காலையில் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சாதம் எப்பயுமே நைட் வந்து நம்ம கொஞ்சமாவது சாதம் எடுத்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அடுப்பு மேலே வச்சுட்டு தான் படுக்கணும். அந்த மாதிரி தான் வச்சுட்டு படுத்துருந்தேன். இப்போ இதை எடுத்து காக்காய்க்கு போட்டு வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா கழனி பானையில் ஊற்றிடுவேன். தோசை ஊற்றுனேன் நைட்டு. அந்த தோசை க தட்டு, தோசை கல், அந்த தோசை கரண்டி எல்லாத்தையும் விளக்கி கழுவி எல்லாத்தையும் காய வச்சு எடுத்து வச்சுட்டு தான் படுத்தேன். இங்கே வந்து பாருங்கள், எங்களுடைய எல்லாருடைய லன்ச் பாக்ஸஸும் இதையும் வந்து விளக்கி இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். கூடையில் வச்சுருந்தேன். அப்புறம் அடுக்கும்போது எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். இனிமேல் வந்து நம்ம வந்து டிஃபன் செய்யணும், லஞ்சு செய்யணும். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் ரைஸும் ரைத்தாவும் தான் செய்ய போகிறேன். தம்பிக்கு வந்து ரைத்தா பிடிக்காது, அதனால் கொஞ்சம் சிப்ஸ் வாங்கிட்டு வாங்க வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சொன்னேன். சிப்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த சிப்ஸுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஸ்நாக்ஸ் வைக்கலான்னு. இதெல்லாம் ஸ்நாக்ஸ் வைக்கக்கூடாது, ஃப்ரூட்ஸ் தான் வைக்கணும். இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லை, இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சும்மா வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சாப்பிட வாங்கிட்டு வந்தது. இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் நைட்டு படுத்தேன். இப்போ வந்து வெளியில் வந்து கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளி வேலையை வந்து நம்ம செஞ்சிடலாம். தெரு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. தெருவெல்லாம் பெருக்கி கழுவி தள்ளி சிம்பிளாக ஒரு கோலமும் போட்டாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா ஃபுல்லாக பெருக்கியாச்சு. காலையிலே ஒரு மாடு வந்திருக்கு. ஹஸ்பண்ட் வந்து மாட்டுக்கு தான் தண்ணி வச்சிட்ருக்குறாங்க. சிம்பிளாக தான் ஒரு கோலம் போட்டிருக்கேன். காலையிலே ஒரு மாடு வந்திருக்கு. நான் ஊற்றி வைக்கிற கழனி தண்ணியை இந்த மாட்டுக்கு ஹஸ்பண்ட் வச்சுருக்காங்க.
காலையில் ஒரு நாலரைக்கெலாம் எழுந்துச்சி வாஷிங் மிஷினில் துணி போட்டேன், அது முடிஞ்சிச்சு. அதுதான் எடுத்து வந்து ஹஸ்பண்ட் வெளியில் வச்சுருக்காங்க மாடிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இங்கே வந்து அடுப்பில் பால் வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். பாலும் மாவெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு தான் தெரு வேலை செய்ய போனேன். ஆனால் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு அரிசி ஊற வைக்காமல் போயிட்டேன். இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம இட்லியை ஊற்றி எடுத்துடலான்னு இருக்கேன். இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். பால் காஞ்சிருச்சு. பாலை இறக்கி வச்சுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி போட்டிருக்கேன். இதில் ஆறுன தண்ணி இருந்தது, அது அர்ஜென்ட்டாக பசங்களுக்கு மட்டும் ரெண்டு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு மீதி இப்போ காலைல டிஃபன் சாப்பிட்டா குடிக்கணும்ல, அதுக்காக ஊற்றி வச்சுட்டேன். இந்த பக்கம் இட்லி வந்துருச்சு. அதையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு இது பிரியாணிக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் காஃபி போட்டாச்சு. காலையில் பசங்க காஃபி குடிக்க மாட்டாங்க, ஈவினிங்கில் தான் சில நாளில் குடிப்பாங்க. இந்த பக்கம் வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி அளந்து ஊற்றிடலாம். வெஜிடபிள் பிரியாணிக்கு தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. ஊற வச்சுருந்த பட்டாணியும் அலசிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு அரிசி போட்டாச்சு. இதை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ரைத்தாவுக்கு ஆனியன் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனியன் கட் பண்ணிட்டு வந்தாச்சு. வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கலர் கிளறிட்டு நம்ம ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெந்நீரை வந்து தம் போட்டுடலாம். இது மேலே தூக்கி வச்சிட்டோம்னா கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சோம்னா அந்த தண்ணியை வந்து தம் வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா நம்ம வெஜிடபிள் பிரியாணியை இறக்கிடலாம். ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு, பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பசங்களுக்கும் லஞ்சு கட்டிடலாம். நான் எப்பயுமே வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணால் குருமா தான் வைப்பேன். நேற்று ஆனால் பசங்க கண்டிஷனாக குருமாலாம் வைக்கவே வைக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து தம்பிக்கு வந்து ரைத்தா பிடிக்காது, அதனால் தம்பிக்கு வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன், அதை வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ரைத்தா ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு வந்து ரைத்தா தான் வைக்க போகிறேன். யார் பாக்ஸ் எது மர மாற்றி வச்சிட போகிறோம் அப்படின்னு ஒரு குழப்பம்லாம் வரும் எனக்கு. பாப்பாவுக்கு ரைத்தா வச்சாச்சு. பாப்பாவுக்கு ரைத்தாவும் வெஜிடபிள் ரைஸும் வச்சுருக்கேன். தம்பிக்கு வந்து வெஜிடபிள் ரைஸும் சிப்ஸும் வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும், சூடாக இருக்குது. சூடாக மூடிட்டோம்னா வே வேர்வை தண்ணி போட்டு வீணாக போயிடும். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஃப்ரூட்ஸ் ஒன்றும் இல்லை, இந்த சிப்ஸு தான் வச்சுருக்கேன் ரெண்டு பேருக்குமே. இப்போ லஞ்ச் டவல் வைக்கணும், வச்சிடலாம்.
லஞ்செலாம் ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிடலாம். இந்த கேப்லேயே நான் வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பாத்திரத்தையும் விளக்கி கழுவிட்டேன். நான் வந்து சமைச்சிக்கிட்டே பாத்திரமும் விளக்கி கழுவிடுவேன். அதுக்குன்னு ஒரு தனி டைம் எடுத்துக்க மாட்டேன். இவ்வளோ பாத்திரம் இருந்தது எல்லாத்தையும் விளக்கி கழுவிட்டேன். எனக்கு வெஜிடபிள் ரைஸாக இருக்கிறதுனால பாத்திரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே ஃபுல்லாக என்ன பண்ணிட்டேன், தொடச்சிட்டேன். ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சிட்டேன். தண்ணி வந்து சூடாக இருக்குது, உங்களுக்கு பாட்டிலில் ஊற்றணும் ஆறட்டுன்னு சொல்லிட்டு திறந்தே வச்சுருக்கேன். எங்கள் ரெண்டு பேருமே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். எனக்கு இந்த பாட்டில் இந்த பாட்டில் ரெண்டு பாட்டில் எடுத்துகிட்டு போவேன். இது வந்து ஹஸ்பண்டுக்கு. என்னோடய மார்னிங் விலாகுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நீண்டுக்கிட்டே போகும். பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்னும் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து லஞ்சு கட்டணும். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வீடு பெருக்கலை. சில நாள் வந்து பசங்க போகிறதுக்கு முன்னாடியே வீடு பெருக்கிடுவேன். சில நாள் லேட் ஆகிடும். இன்றைக்கி வீடு பெருக்கலை. பசங்க போகிற உடனே பெருக்கக்கூடாது சொல்லுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் வேறு ஏதாவது வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடு பெருக்கிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணிவிட்டு கிளம்பி போகணும். என்னோடய பசங்க போகிற வரைக்கும் இதுதான் என்னோடய மார்னிங் விலாகு. அதுக்கப்புறமும் ஒரு half an hour one hour எனக்கு வேலை இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஸ்கூலுக்கு போகும்போது கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவேன். இந்த மார்னிங் விலாகு இதோட முடிச்சுக்கலாம். ரொம்ப நீளம் நீளமாக போனால் நீங்கள் பார்க்குறதில்ல. Thank you friends. இந்த மார்னிங் விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.